அரைக்க போகிறேன் பச்சை மிளகாய் சட்னி. பச்சை மிளகா, புளி, தேவையான புளி, ஒரு ஒரு நாலு வெள்ளைப்பூடு அரிசி, உப்பு எல்லாம் போட்டு அரைச்சி தாளிக்கணும். இதோட நாலஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சேன். அதை நான் வீடியோவில் காட்டலை, நீங்கள் போட்டுக்கிடுங்க. மல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். தே நமக்கு பிடிக்கும்னா மல்லி இலை சேர்த்து அரைச்சிக்கலாம். இன்றைக்கி எண்ணெய் கூட கொஞ்சம் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் சேர்த்தாலும் சரி தான், நீங்கள் எந்த எண்ணெய் சேர்க்கீங்களோ அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கணும். ஏன்னா மிளகாய் அதிகமாக போட்டிருக்கோம்ல, தனி மிளகாய் சட்னி காரம் இருக்கும். இதில் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வேகணும், நல்லா வெந்தணும், நல்லா பொன்னிறமாக வேகணும். இட்லிக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தோசைக்கும் சாப்பிட்லாம், இட்லிக்கும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் காரமாக இருக்கும். வெந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம அந்த சட்னி சேர்த்துக்கலாம். லேசாக கொதித்து பச்சை வாசனை லைட்டாக போட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டாம், லேசாக கொதிச்சா போதும். போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடுவோம்.